அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். என் பெயர் லேகா ஸ்ரீ ஹரிணி. நான் 4ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். என் பள்ளியின் பெயர் சக்சஸ் கான்வென்ட். நான் கீழப்பத்தமடையில் வசித்து வருகிறேன். நான் திருவள்ளுவரை பற்றி கூற வந்துள்ளேன். திருவள்ளுவர் கிமு 31இல் பிறந்தார். எக்காலமும் போற்றும் திருக்குறளை தந்த தெய்வ புலவர் திருவள்ளுவர் ஆவார். திருவள்ளுவரின் பெற்றோரின் பெயர் ஆதிபகவன் ஆவார். அதனால்தான் முதல் குறளில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என தனது பெற்றோரை சிறப்பித்து பாடியுள்ளார். திருவள்ளுவரின் மனைவியின் பெயர் வாசுகி. சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் திருவள்ளுவர் வாழ்ந்து வந்தார். மயிலாப்பூரில் திருவள்ளுவர் கோவில் கட்டப்பட்டு உள்ளது. ஞானவெட்டியான், பஞ்சரத்தினம் ஆகியவை திருவள்ளுவர் இயற்றிய பிற நூல்கள் ஆகும். நாயனார், தெய்வப்புலவர், பொய்யில் புலவர், பெருநாவலர், முதல் பாவலர் ஆகியவை திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் ஆகும். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாரதியார் திருவள்ளுவரை சிறப்பித்து பாடியுள்ளார். மதுரையில் உள்ள தமிழ்ச் சங்கத்தில் ஔவையாரின் உதவியுடன் திருவள்ளுவர் திருக்குறளை அரங்கேற்றினார். தமிழ்நாட்டில் வருடங்களை குறிக்க திருவள்ளுவர் ஆண்டும் பயன்படுத்தப்படுகிறது. பொது ஆண்டோடு 31 ஆண்டுகளை கூட்ட வேண்டும். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. நன்றி.